குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. பிரச்சனைகள் அனைவருக்கும் வாழ்வில் வரும் நண்பர்களே. ஆனால் அவற்றோடு போராடத் தெரிந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெறுவார்கள். ஒவ்வொரு பிரச்சனையுடனும் போராடத் தெரிந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெறுவார்கள். ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி 2025 நவம்பர் 12 முதல் 2026 மார்ச் 12 வரை 120 நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரம் அடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைபட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும், உறவுகள் சீரடையும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ரபலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்கர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த 120 நாட்கள் குரு வக்கர நிலை மகர ராசிக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் நான் சுருக்கமாக உங்களுக்கு வக்ரம் என்றால் என்ன என்று விளக்கி விடுகிறேன். நண்பர்களே, எல்லா கோள்களும் தங்கள் சுற்றுப்பாதையில் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சூரியனை சுற்றி வருகின்றன. எல்லா கோள்களுக்கும் ஒரு வேகம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குரு பகவான் ஒரு வருடம், சனி 2.5 வருடம், செவ்வாய் 45 நாட்கள், ராகு கேது 1.5 வருடம், சுக்கிரன் சில நாட்கள். கோள்கள் தங்கள் வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் போது சற்று மெதுவாகின்றன. அப்பொழுது பூமியும் அதன் சுற்றுப்பாதையில் சுற்றி கொண்டிருக்கிறது. பூமி நடுவில் வரும்போது, பூமி தனது வேகத்தில் நகரும் போது அந்த கோள் தலைகீழாகச் சென்று கொண்டிருப்பது போல் பூமிக்கு தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அப்படி நடப்பதில்லை. அந்த கோளுக்கும் பூமிக்கும் இடையில் ஏற்படும் வேக வேறுபாடுதான் இதற்கு காரணம். ஆனால் அந்த கோள் வக்ரமாகும் போது எந்த வீட்டில் வக்ரமாகிறதோ அந்த வீட்டிற்கு முற்றிலும் எதிர்மறையான பலன் தனிமனிதனுக்கு கிடைக்கத் தொடங்குகிறது. ஏனென்றால் எந்த வீட்டில் வக்ரமானதோ அந்த கோள் அந்த வீட்டோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேலும் ஆழமாகச் செல்லும். அது வக்ரமாக இருப்பதால் உட்புறமாகச் சென்று முன்பு நிறைவேற்றப்படாத காரியங்களை முடிக்கத் தொடங்குகிறது. மோசமான இடத்தில் இருந்தால் அதை மேலும் மோசமாக்கும், நல்ல இடத்தில் இருந்தால் அதை இன்னும் சிறப்பாகச் செய்யும். இப்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியிலிருந்து குரு பகவான் உங்கள் ஏழாவது வீட்டில் வக்ரமாவார். வக்ரகுருவின் பார்வை முதல் வீடு, மூன்றாம் வீடு மற்றும் 11ஆம் வீட்டின் மீது படும். இங்கு வக்ரமாகும் போது ஆறாம் வீட்டிற்கும் பலன் கொடுப்பார். ஒரு வீடு பின்னோக்கிச் செல்வதால் அது ஆறாம் வீட்டிற்கும் பலன் கொடுக்கும். மேலும் டிசம்பர் 3ஆம் தேதி அவர் ஆறாம் வீட்டிற்கு வந்து விடுவார். இப்பொழுது ஏழாம் வீட்டில் வக்ரமாவார். ஏழாம் வீடு கூட்டாண்மை, தினசரி வருமானம், திருமண வாழ்க்கை மற்றும் நமது வாழ்க்கை துணையின் குணம் ஆகியவற்றை குறிக்கிறது. ஏழாம் வீட்டில் குரு பகவான் வக்ரமாகும் போது உங்கள் வாழ்க்கை துணை வேலை இல்லாமல் இருந்தாலோ அல்லது உங்கள் துணையுடன் சேர்ந்து ஏதாவது வேலை செய்ய திட்டமிட்டிருந்தாலோ இந்த வக்ரம் மிகவும் நேர்மறையான பலன்களை அளிக்கும். ஏழாம் வீட்டில் குரு பகவான் வக்ரமாவதால் தினசரி வருமானம் சம்பந்தப்பட்ட வேலைகள் அல்லது நீங்கள் தினமும் செய்து கொண்டிருக்கும் வேலை, அதாவது தினமும் வெளியே சென்று செய்யும் வேலை, சந்தையுடன் தொடர்புடைய வேலை போன்ற விஷயங்களில் நீங்கள் ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். ஏழாம் வீட்டில் குரு வக்ரமாகும் போது ஏழாம் வீட்டிற்கு ஆழமாகச் செல்வார். இதன் பொருள் கூட்டணியில் ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம் அல்லது கூட்டணி தொடர்பாக ஒரு பெரிய முடிவை நீங்கள் எடுக்கலாம். மகர ராசிக்காரர்களே, நீங்கள் தனியாக இருந்தால், திருமணமாகாதவராக இருந்து ஏழாம் வீட்டில் குரு வக்ரமாகும் இந்த 120 நாட்களுக்குள் திருமணத் தலங்கள் மூலமாகவோ அல்லது வேறு எங்காவது நீங்கள் உறவு தேடிக் கொண்டிருந்தால் இந்த 120 நாட்களுக்குள் உங்களுக்கு யாராவது கிடைக்கலாம். ஒருவருடன் உறவு ஏற்படலாம். உங்கள் பேச்சுவார்த்தை உறுதியாகலாம். மேலும் ஏழாம் வீட்டில் குரு வக்ரமானதால் ஆறாம் வீட்டிற்கும் பலன் கொடுப்பார். இங்கு எதிரிகள் அதிகரிப்பார்கள். நீங்கள் கடன் அல்லது கடனுதவி பெறலாம். அது சொத்து சம்பந்தமான கடனாக இருக்கலாம், தனிப்பட்ட கடனாக இருக்கலாம் அல்லது படிப்பிற்கான கடனாக இருக்கலாம். ஆனால் இந்த 120 நாட்களுக்குள் நீங்கள் நிச்சயமாக கடன் வாங்க வாய்ப்புள்ளது. அது வாகனத்திற்காகவோ அல்லது வேறு எதற்காகவோ இருக்கலாம். இது எனக்கு இங்கு தெரிகிறது. இந்த 120 நாட்களுக்குள் உங்களுக்கு ஏதேனும் போட்டி இருந்தால், விளையாட்டுடன் தொடர்புடையதாக இருந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு விளையாட்டில் சேர்ந்தால் அல்லது யோகா வகுப்புகள், வேறு வகுப்புகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேருவீர்கள் என்றும் அது உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கும் என்றும் தெரிகிறது. குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கும் பலன் கொடுக்கும் போது அவர் உங்கள் 12ஆம் வீடு மற்றும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாவார். இதனால் விபரீத ராஜயோகமும் உருவாகும். டிசம்பர் 3க்கு பிறகுதான் விபரீத ராஜயோகம் உருவாகும். இதன் பொருள், மகர ராசிக்காரர்களே, நீங்கள் சில பிரச்சனைகளில் சிக்கி அதிலிருந்து வெளியேற முழுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்தால், நான் யாரை பற்றி பேசுகிறேன் என்றால், நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கி இருந்தவர்கள், அது ஒரு அரசியல் விவகாரமாகவோ அல்லது உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்திய ஒரு விஷயமாகவோ அல்லது கடன், சட்டவிரோதமான விஷயங்களாகவோ இருந்திருக்கலாம். டிசம்பர் 3 முதல் மார்ச் 11 வரை அதிலிருந்து வெளியேற ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது.
இங்கு குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கும் பலன் கொடுக்கும் போது ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எதிரிகளை சற்று கவனமாக பார்க்க வேண்டும். உங்கள் பேச்சிலும் கட்டுப்பாடு தேவை. ஏழரை சனி முடிந்துவிட்டது, ஆனாலும் எதிரிகள் உருவாகலாம். நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். டிசம்பர் 3க்கு பிறகு இது சற்று எதிர்மறையாக எனக்கு தெரிகிறது. அது மட்டுமின்றி டிசம்பர் 3ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ஆறாம் வீட்டிற்கு வரும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கிறது. அது தோள்பட்டை வலி. நீங்கள் உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்றாலோ அல்லது அது போன்ற வேலைகளை செய்தாலோ தோள்பட்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அல்லது முதுகு வலி அல்லது கீழ் முதுகு வலியில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அத்துடன் டிசம்பர் 3ஆம் தேதி குரு பகவான் 12ஆம் வீடு மற்றும் 4ஆம் வீட்டையும் பார்ப்பார். இதன் பொருள் டிசம்பர் 3க்கு பிறகு வெளிநாட்டில் இருந்து வருமானம் வருவதற்கு மிக நல்ல வாய்ப்புள்ளது. அல்லது மகர ராசிக்காரர்களே, நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஏதாவது மாற்றம் செய்ய முயற்சி செய்யலாம். அல்லது உங்கள் இருக்கையை மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பு நன்றாக உள்ளது. அல்லது நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நன்றாக உள்ளன. வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நன்றாக உள்ளன. அல்லது நீங்கள் வெளிநாட்டில் படிப்புக்காக இருந்தால் மகர ராசிக்கு டிசம்பர் 3க்கு பிறகு மார்ச் 11க்கு முன் உங்கள் வெளிநாட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். அத்துடன் இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீட்டையும் பார்ப்பார். குடும்பத் திட்டம், குழந்தை பாக்கியம் குறித்து டிசம்பர் 3 முதல் மார்ச் 11 வரை இந்த குருவின் வக்ரம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் நான் ஒன்றை சொல்வேன், ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை குறித்தோ அல்லது நண்பர்கள் உறவினர்கள் குறித்தோ மருத்துவமனை அல்லது மருந்தகங்களுக்கு அலைச்சல் ஏற்படலாம். டிசம்பர் 3 முதல் மார்ச் 11 வரை ஆறாம் வீடு மற்றும் 12ஆம் வீடு செயல்படுவதால் மருத்துவமனைக்கு ஓரிரு முறை செல்ல நேரிடலாம். பெரிய பிரச்சனை இல்லை. அத்துடன் டிசம்பர் 3க்கு பிறகு 10ஆம் வீட்டையும் பார்ப்பார். நீங்கள் இந்தியாவில் இருந்தால் உங்கள் குழு மேலாண்மை வேலை சிறப்பாக இருக்கும். வங்கி சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு மிக நன்றாக இருக்கும். ஆலோசனை வழங்குதல், ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட வேலை, அதாவது முழு ஆவணங்களையும் நிர்வகிக்கும் வேலை செய்தால் அது உங்களுக்கு மிக நன்றாக இருக்கும். அல்லது நீங்கள் பேச்சால் சம்பந்தப்பட்ட வேலை செய்து அதில் பொதுமக்களுடன் பழகுபவராக, அடுத்தவருக்கு விளக்கிச் சொல்பவராக, சந்தைப்படுத்துதல் வேலை செய்தால் டிசம்பர் 3க்கு பிறகு இது உங்களுக்கு ஒரு நேர்மறையான காரணியாக தெரிகிறது. நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தால் குரு வக்ரம் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். டிசம்பர் 3க்கு பிறகு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நன்றாக அமையும். இந்த குரு வக்ரம் 2026 ஆம் ஆண்டின் ஒரு மிகப்பெரிய நற்செய்தி மற்றும் பெரிய அதிர்ச்சி என்று நான் சொல்வேன். இது அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு கோள்களையும் பற்றி வீடியோ கொண்டு வருவேன். சேனலில் இணைந்திருங்கள். நீங்கள் என்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் புதன் கோளின் மூல மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்ல வேண்டும். ஓம் பிரம் பிரீம் புரோம் ச புதாய நம். அத்துடன் உங்கள் ராசியின் அதிபதியான சனியின் பிரார்த்தனை மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்ரம் யமாக்ரஜம் சாயா மார்தண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். இதனை தினமும் 108 முறை சொல்லுங்கள். அல்லது சனியின் மூல மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுங்கள். சூரியனுக்கு செம்பிலிருந்து நீர் அர்க்கியம் செய்யுங்கள். மேலும் இந்த காணொளி உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் ஓம் நம சிவாய என்று பதிவிடுங்கள்.